ஐ-பேப் Indian Business Accelerator Program ஆறு மில்லியன் நம்மளை வந்து கொடுக்க போகிறோம். நீங்கள் ஒரு மிஷின் வாங்கினீங்கன்னா எஸ்எம்இ காப் இன்னொரு மிஷின் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் ஒரு மிஷினுக்கு நீங்கள் ரெண்டு மிஷின் கிடைக்கும். நீங்கள் வந்து எஸ்எம்இ காப்பில் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பார்த்தோன்னா நம்ம வந்து ரினியூ செல் வந்திருக்கோம். ரினியூ செல் வந்து இதுக்கு முன்னுக்கு வந்து கிராண்ட் ரிசிபியன்ட் எஸ்எம்இ காப்லேருந்து இன்றைக்கி வந்து எஸ்எம்இ காப் வந்து இன்றைக்கி வந்து சைட் விசிட்க்கு வந்திருக்காங்க. நம்ம பார்த்தோன்னா ரினியூ செல் வந்து ஒரு கம்பெனி. அவங்க வந்து டுவெண்ட்டி எயிட்டீனில் ஆரம்பித்தாங்க. டுவெண்ட்டி எயிட்டீனில் நம்ம பார்த்தோன்னா அவங்களோட வந்து பெய்ட் அப் கேபிட்டல் வந்து வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட். இன்றைக்கி வந்து நம்ம பார்த்தோன்னா ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் மில்லியனுக்கு வந்து வந் வந்தாச்சு. அவங்க வந்து பிஸ்னஸ் இந்த பிஸ்னஸ் அக்சலரேட்டர் ப்ரோக்ராம் வந்து அவங்க வந்து எல்லாருக்கும் திறக்க திறந்தாங்க. அந்த டைமில் வந்து B A P three point O business accelerator program three point O வந்து கிராண்ட் கிடச்சிச்சு. இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா இந்த பேட்டரியோட development, extending of the battery life, reducing டிஸ்போசலுக்கு வந்து அவங்களோட ரெவன்யூ, டோட்டல் ரெவன்யூ வந்து சிக்ஸ்டி ஒன் மில்லியனுக்கு போயிடுச்சு. ஒரு சின்ன கம்பெனிலேருந்து இவ்வளோ பெருசாக ஆயிட்டாங்க. இன்னொன்று வந்து ஒரு பெரிய நன்றி வந்து மிஸ்டர் ஆனந்துக்கும் மேஜர் ஹாஜி அசீஸ் கிட்ட நம்ம சொல்லணுன்னா, அவங்க வந்து நம்மளோட வந்து யூத்துக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நம் நம்ம வந்து ஒரு நாலஞ்சு யூத் இருக்காங்க. இந்த நாலஞ்சு யூத் வந்து இது வந்து ஒரு டிவெட் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் மாதிரி அவங்க ஆக்கியிருக்காங்க. அவங்க வந்து அந்த ட்ரைனிங், அந்த நாலேஜ், அந்த எக்ஸ்பர்டீஸ் அவங்கக்கிட்ட கொடுத்து அவங்க வந்து இந்த பிஸ்னஸில் வந்து அவங்க வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எடுக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து ஸ்மால் இந்தியன் பிஸ்னஸ்க்கு நம்மளை வந்து இந்த business accelerator program I B A P Indian Business accelerator accelerator program ஆறு மில்லியன் நம்மளை வந்து கொடுக்க போகிறோம் நம்மளோட சமுதாயத்துக்கு. இந்த ஆறு மில்லியன் வந்து வந்து மேட்சிங் கிராண்ட். நீங்கள் ஒரு வெள்ளி போடுங்க, எஸ்எம்இ காப் வந்து ஒரு வெள்ளி போடுவாங்க. மேக்சிமம் வந்து நீங்கள் எடுக்கலாம் ஹண்ட்ரட் தௌசண்ட். இது வந்து ஃபார் perniagaan saiz kecil, சின்ன பிஸ்னஸ் மட்டும். ஸோ இந்த சின்ன பிஸ்னஸ்க்கு என் ஆள் கேட்பாங்க, எப்படி எனக்கு தெரியணும் இந்த வந்து ஒரு சின்ன பிஸ்னஸ். எனக்கு சின்ன பிஸ்னஸ்னால் three hundred thousand fifteen million வரைக்கும் அவங்களோட இயர்லி சேல்ஸு. ரெண்டாவது வந்து அவங்க வந்து அஞ்சுக்கு செவன்டி ஃபைவ் ஒர்க்கர்ஸ்க்கு அந்த செக்டர் வேலை செய்கிற ஆளுக்கு. ரெண்டாவது வந்து செக்டர், அது வந்து perusahaan kecil. ஆனால் perkhidmatan service செக்டருக்கு syarikat mempunyai jualan three hundred thousand until three million. அவங்களோட வேலை செய்கிற ஆள் வந்து அஞ்சு பேர் முப்பது பேர் வரைக்கும். ஸோ அது வந்து செக்டர் perkhidmatan.
So இந்த ஸ்கோப் நம்மளை பார்த்தோன்னா நிறைய பேர் கேட்பாங்க, ஓகே ஸ்கோப், இந்த ஸ்கோப் பந்துவான் வந்து என்ன அவங்களுக்கு கொடுக்க முடியும்? ஸோ ஒன்று வந்து அவங்கள வந்து இந்த மிஷின் ரெனியூசர் மாதிரி மிஷின் அவங்கள வாங்கலாம். நீங்கள் ஒரு மிஷின் வாங்கினீங்கன்னா எஸ்எம்இ காப் இன்னொரு மிஷின் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் ஒரு மிஷினுக்கு நீங்கள் ரெண்டு மிஷின் கிடைக்கும் இந்த மேட்சிங் கிராண்ட்னால. ரெண்டாவது வந்து சி பென்சிஜிலான் ப்ராடக்ட் ப்ராடக்ட் சர்டிஃபிகேஷன், ஐசிடியோட அடாப்டேஷன், இ டகாங், இந்த இஎஸ்ஜி சம்மந்தமாக விஷயம், அட்வர்டைஸ் அட்வர்டைசிங், அட்வர்டைஸ்மெண்ட், ப்ரொமோஷன், அதுக்கு எல்லாம் வந்து இந்த கிராண்ட் பாய்க்கலாம். இந்த கிராண்ட் வந்து ஏழு அக்டோபர் வந்து திறப்பாங்க. நீங்கள் வந்து எஸ்எம்இ காப்பில் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். ப்ரெஸ் ரிலீஸில் கிளியராக நம்ம வெப்சைட் எல்லாம் நம்மள போட்டிருக்கோம். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா நிறைய கம்பெனி வந்து அப்ளை பண்ணுவாங்க. நார்மலாக வந்து முதல்ல இன்ச்சி ரிசா என்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த பிஸ்னஸ் எக்ஸலர் எக்ஸலரேட்டர் ப்ரோக்ராம் அவங்கள திறந்தோடனே நாலு ஹவரில் முடிச்சிருவாங்க இந்த ஃபண்டு. ஸோ தயவு செஞ்சு உங்களோட டாக்குமெண்ட் எல்லாம் ரெடியாக வச்சுட்டு ஏழாம் தேதி அக்டோபர் வந்து அப்ளை பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து எஸ்எம்இ காப்பில் வச்சுக்கோ, நீங்கள் வந்து டி டிஜிட்டலுக்கு டிஜிட்டல் ஃபைனான்சிங் வந்து டிஎஃப்ஐ வந்து அவங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் கொடுப்பாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் அண்ட் அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து மூணே மூணு பர்சன்ட் தான். ஸோ இதையும் வந்து எஸ்எம்இ காப் வந்து இந்த ப்ரோக்ராம் எல்லாம் செய்கிறாங்க. ஸோ நம்மளோட சமுதாயம் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் எடுக்கணும். நான் வந்து ஒரு பெரிய நன்றி சொல்லணும் நம்மளோட பிரதமருக்கு அம்மா முகமது Datuk Seri Anwar Ibrahim and also என்னோட அமைச்சருக்கு எம் முகமது டத்து இவான் பெனடிக்ட். ஏன்னா அவங்கள தான் வந்து உதவி செஞ்சுட்டு இந்த அடிஷ்னல் லோன் வந்து நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்மளை பார்த்தோன்னா முதல்ல நம்மளை வந்து ஆரம்பிக்கிற டைமில் அது வந்து தெக்குன் ஸ்பூமி, அது வந்து சின்ன பிஸ்னஸ்க்கு மைக்ரோ அவங்களெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம். இன்னொன்று நம்மளை வந்து ஆரம்பிக்கிற டைமில் is program பென், அது வந்து நம்மளோட மகளிருக்கு அவங்க வந்து புது பிஸ்னஸ் செய்ய போகிறாங்க, இல்லைன்னா அவங்களோட ரெண்டாவது கடை அவங்கள திறப்ப திறக்க போகிறாங்க, அதுக்கு நம்மளை வந்து ஆரம்பிச்சிடும். மூணாவது வந்து பெரிய கம்பெனிக்கு பிரீஃப் ஐ, அவங்க வந்து ஒரு மில்லியன் வரைக்கும் அவங்கள எடுக்கலாம். அந்த பெரிய பெரிய கம்பெனி எல்லாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம பார்த்தோன்னா இந்த மூணு இனிஷியேட்டிவ் இதுக்கு முன்னுக்கு வந்து கீழேருந்து மேலே வரைக்கும் நம்மளை தொட்டுட்டோம். கீழே வந்து நம்ம ஹெல்ப் பண்ணிட்டோம், மேலேயும் நம்மளை ஹெல்ப் பண்ணிட்டோம். ஆனால் இந்த பிஸ்னஸ் கிராண்ட் வந்து நடுவில் For the middle, for those who are just trying to go to the next level. இதான் நம்மளோட ஸ்டெடி ப்ரோக்ரஸ் நம்ம அஹ், செய்ய பார்க்குறோம். ஸோ நான் நினைக்கிறேன் இது வந்து ஒரு சக்ஸஸ் ஆகும்.
ஓகே, என் பேர் ஆனந்தன், ஆன் ஆனந்தன் ஏகாம்பரம். நான் ரினிசாவோட ஃபவுண்டரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நம்ம கம்பெனி ஆரம்பிச்சார். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நாங்கள் என்ன செய்கிறோன்னா, பேட்டரிக்கு பழுது பார்த்து அந்த பேட்டரிக்கு லைஃப் கொடுக்குறோம். புது புது லைஃபு, ரீயூஸ், ரீபர்பஸ். இது எஸ்டிஜிக்கு சம்மந்தப்பட்ட தொழில். ஸோ Malaysia வில் நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் தொழில் தொழில் ஆரம்பித்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பிஏபி த்ரீ, பிஏபி ரெண்டாயிரத்தி இரு பத்தொம்போதில் பிஏபி டூ அப்ளை பண்ணோம். அது சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை. ஸோ ரெண்டாயிரத்தி ப இருபத்தி இருபத்தி ஒன்றில் அமுது ஒரு லட்சம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் அமுது. அது அந்த பணத்தில் தான் ரெண்டு மிஷின் வாங்கணும். அந்த ஒரு ஒரு machine twenty six thousand euro. அந்த மிஷின் வச்சு தான் நம்ம கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணோம். ஸோ எஸ்எம்இ காப்னு எங்களை ஒரு உதவி பண்ணி ஒரு ஃபண்ட் ஆரம்பித்தாங்க. So hundred fifty percent of machinery cost was finance by S M E Corp. So அதில் இன்னும் இப்போ கொஞ்சம் சிரமம்னா ஸ்கோர் இருந்துச்சு. அது ஒரு ப்ராசஸ் கொஞ்சம் கூட. நான் கேள்விப்பட்டேன், இப்போ என்ன ஜ ஒய்பி டத்தோஸ்ரீ ரமதன் சொன்னார், இப்போ ஐ பாப்க்குன்னு எல்லா ரிக்குவயர்மெண்ட்டும் எடுத்துட்டாருன்னு. So you make it very easy and reasonable, easy access for them people to apply. இப்போ நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, அது ஹண்ட்ரட் தௌசண்ட் இருந்தாலும் உங்களுக்கு அந்த பணம்னு உங்களுக்கு உதவி பண்ணும். ஸோ நம்ம சமூகத்தில், இந்திய சொசைட்டியில் எப்பவுமே நம்ம என்ன சொல்கிறோன்னா, கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. என்னோட அன்பு அனுபவத்தில் சொன்னால், நானும் சரி, இன்னொரு டைரக்டர் என் தம்பி தான், அவர் வேறு கம்பெனி வச்சு விட்டுருக்கார், ஸ்மித்ஸ் எலக்ட்ரானிக். அந்த கம்பெனிக்கும் கவர்மெண்ட் ஸ்மித்ஸ் எஸ்எம்இ பேப் டூ ஒன் த்ரீல பணம் கொடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த இந்த நியூ what கால் இந்த நியூ ப்ரோக்ராம், நியூ ஃபண்டிங்லன்னு six million I B A P will help the Indian if we put effort and apply. ஏன்னா இது முன்னுக்குன்னு கொஞ்சம் ரிக்குவயர்மெண்ட் இருந்துச்சு. That's it, thank you.